ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவுக்கே புகழ். இறை இயேசுவினால் மீட்கப்பட்ட இறை சமூகமே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரினால் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, சென்ற நாட்களில் நாம் ஆதாமை ப பற்றியும் ஏவாளை பற்றியும் அந்த சூழ்ச்சிகரமான அழகையை பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய நாள் அடுத்ததாக கதாபாத்திரமாக நாம் பார்ப்பது காயின். காயின் நம்முடைய வாழ்வில் எவ்வாறு அவருடைய அந்த கதாபாத்திரம் எவ்வாறு இங்கு செயல்படுகிறது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். காயினிடம் ஆண்டவர் கேட்கின்றார், நீர் ஏன் சினமுற்றிருக்கிறாய்? உம் முகம் வாடியிருப்பது ஏன்? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையிடம் கேட்பது போல, ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையிடம் கேட்பது போல கேட்கின்றார், எப்பா ஏன் கோவப்பட்ட கோவ கோபமாக இருக்கிற, ஏன் முகம் வாடி இருக்கு? ஆனால் அடுத்ததாக ஆண்டவர் கேட்கிறாரு பாருங்க, நீ அதாவது தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறார், நீ நல்லது செய்தால் உயர்வு அடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்தால் உயர்வு அடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு அது உன் வாயிலே படுத்திருக்கிறார். எனவே நீ அதை அடக்கி ஆள வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்வில் நாம் செய்ய வேண்டிய விஷயம். அதாவது நம்முடைய வாழ்வில் எப்போதுமே பாவம் நம்மை கர்ஜிக்கின்ற சிங்கமா சிங்கம் போன்று நமது வாழ்வில் சுற்றி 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 திரை திரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த சம சமயத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், நாம் எப்பவுமே விழிப்போடு இருக்க வேண்டும். ஏன் விழிப்போடு இருக்க வேண்டும்? ஆண்டவர் இயேசுவே நம்மிடம் சொல்லியிருக்கிறார். அதாவது மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார், உங்கள் மனம் ஆர்வத்தோடு இருக்கிறது. இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் உங்கள் மனம் ஆர்வத்தோடு இருக்கின்றது, ஆனால் உங்கள் உடல் வலுவற்று இருக்கிறது என்று, வலுவில்லாமல் இருக்கிறது என்று சொல்கிறார். அது தொடர்ந்து அவர் சொல்கிறார், எனவே சோதனைக்குட்படாமல் இருக்க நீங்கள் விழிப்பாயிருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்கிறார். Praise the Lord, praise the Lord. விழிப்பாயிருந்து நீங்கள் இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்கிறார். அதாவது நாம் சாதாரணமாக வந்து நம்ம எப்போ எப்படி ஜெபம் செய்வோம்? எனக்கு ஏதாவது தேவையாக இருந்தால், எதற்கு ஏதாவது காரியம் நடக்க வேண்டும் என்றால், என்னுடைய எதிர்நோக்குகள் நிறைவேறப்பட வேண்டும் என்று என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால், அதாவது அதாவது ஏதாவது ஒரு பயமோ என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தோல்வியோ வருகின்ற பொழுது நான் உடனடியாக ஆண்டவரிடம் வருவேன், ஜெபம் செய்வேன். மற்றபடி சதா நேரமும் எந்நேரமும் நாம் வந்து ஜெபத்தில் இருப்பது, விழிப்பாய் இருப்பது நம்மால் இயலுமா?
இது இயலாததினால்தான் நமக்கு பாவம் நமது வாயிலேயே படுத்து கொண்டிருக்கின்றது. நம்மீது வேட்கை கொண்டு நம் அருகிலேயே படுத்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் உணர வேண்டும். ஆண்டவர் நமக்கு வந்து சரியான ஒரு வார்னிங் தருகிறார், எச்சரிக்கை விடுக்க விடுக்கிறார். ஏன்னா நம்முடைய வாயிலேயே அவர் அவன் படுத்து கொண்டிருக்கிறது, பாவம் படுத்து கொண்டிருக்கின்றது. பல பேர்த்துக்கு ஆண்டவர் வந்து இந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. ஆதாம் ஏவாளுக்கு அந்த எச்சரிக்கை கொடுத்தார், யூதாசுக்கு கொடுத்தார், பேதுருவுக்கு கொடுத்தார். வாழ்வில் பாவம் செய்த அத்தனை பேர்த்துக்கும் பாவமும் அருகிலேயே இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது என்று அழுத்த திருத்தமாக அவர் சொன்னார். ஆனால் நம்ம தான் கேட்கல பாருங்க. நம்முடைய அன் அன்றாட வாழ்விலும் நாம் வந்து சிந்திக்க வேண்டியது என்னன்னு தெரியுமா? நாம் வந்து கோபப்பட்டதுனாலேயோ முகம் வாடுறதுனாலேயோ நாம் மற்றவங்க மேலே சினங்கொண்டு மற்றவங்க மேலே எரிஞ்சு விழுந்து ஏதாவது செஞ்சனாலே பிரயோஜனம் இல்லை. பாவம் நம் அருகிலே இருக்கிறது. எப்படி விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அதாவது யோபின் நூலில் முதல் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் பாருங்க. அங்கு சொல்வது ஆண்டவர் சொல்வதல்ல, அங்கு ஆண்டவரிடம் சொல்கிறார். யார் சொல்கிறார்? அலகை தான் சொல்கிறது. அவனும் இந்த பொறாமை, காயினை போன்று பொறாமையோடு அவன் வந்து இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. யோபை பற்றி சொல்கிறான், அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்கிருப்பவை அவனுக்கிருப்பவை அனைத்தையும் நீ என்ன எப்படி காத்து காக்குகிறார்? நீ சூழ்ந்து நின்று காக்கவில்லையா என்று கேட்கிறார். சூழ்ந்து நின்று காக்கவில்லையா? அதாவது பழைய மொழிபெயர்ப்பில் வந்து பைபிளை நாம் பார்க்கிறோம், வேலி கட்டி பார்ப்பதில்லையா என்று சொல் சொல்கிறது. அதாவது வேலி கட்டி பார்க்கிறோம் என்றாலும் சூழ்ந்து நின்று பார்க்கிறது. எங்கே சூழ்ந்து நிற்பது யாரு? நம்ம ஆண்டவர் தான் நம்மை சூழ்ந்து நிற்கிறார். அங்கே யோபை வந்து சூழ்ந்து நின்று பாதுகாத்தது வந்து ஆண்டவர் தான். ஆனால் இந்த சூழ்ந்து நின்று பாதுகாப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்ன தெரியுமா? கேட்டால் சிரிக்கத்தான் தோணும் நமக்கு. இப்படியெல்லாம் மனுஷன் இருப்பாங்களா, இப்படியெல்லாம் மனுஷன் வந்து ஒரு ஜெபம் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைப்போம். அதாவது அவன் வந்து அந்த நாட்டுக்கே வந்து ஒரு நீதிமானாக இருந்து அத்தனை பேரை வந்து நல்லவன் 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 என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைன்னு தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகள் புதல்வர்கள் தான் தங்களுடைய நாட்களில் தன்னுடைய சகோதரிகளான மூன்று சகோதரிகளையும் கூட்டி அவர்கள் அவங்கவங்க வீட்டில் போய் அவங்க உண்பதும் குடிப்பதும் அவர்களுக்கு தேவையான அந்த ஒரு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதில் பாவம் எதுவும் செய்யவில்லை அவர்கள். இருந்தாலும் அந்த சிறப்பான அந்த விருந்தை முடித்த பிறகு மறுநாள் அத்தனை பிள்ளைகளையும், அந்த தன்னுடைய ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் அனைத்தை அனைவரையும் அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து அவர் சொல்லுவார், நாம் இந்த பலியை ஒப்பு கொடுப்போம்.
ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்களோ அத்தனை பேர்த்துகளுக்கும் எரி எரிபலிகளை எரி பலியை அவர் ஒப்பு கொடுக்கிறார். எதற்கு தெரியுமா? அதற்கான காரணம் தான் சிரிக்கக்கூடிய ஒரு காரணமாக நமக்கு தோணும். அது என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் உள்ளத்தில் ஏதேனும் பாவங்கள் செய்திருப்பார்களோ என்ற சந்தேகத்தினால். பாவம் செய்யவில்லை என்பது மட்டும் இல்லை, பாவம் செய்ய மாட்டான், என் பிள்ளைங்க பாவத்தை செய்ய மாட்டார்கள் என்று தெரியும். ஆனால் அதை விட அதிகமாக உள்ளத்தில், உள்ளளவில், மன அளவில், சிந்தனையில் ஏதேனும் பாவங்கள் செய்திருப்பார்களோ என்ற ஒரு எண்ணத்தினால் அவர் என்ன செய்கிறார்? எரிபலிகளை ஒப்புக் கொடுக்கிறார். Praise the Lord, Praise the Lord. அதாவது விழிப்பாயிருந்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதன் அர்த்தம் இதுதான். எந்நேரமும் ஆண்டவரே சொல்கிறான், நீதிமான் கூட ஒரு ஒரு நாளைக்கு ஏழு தடவை தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று. சிந்தனையினால் இருக்கலாம், சொல்லால் இருக்கலாம், செயலால் இருக்கலாம். ஆனால் இதைவிட கடமை செய்யாமல் இருந்ததினால் இருக்கலாம், ஸ்துதிக்காமல் இருந்ததினால் இருக்கலாம், புகழ் பா பாடாமல் இருந்ததினால் இருக்கலாம், நன்றியோடு ஆண்டவரே நன்றியப்பா என்று சொல்லாமல் இருந்ததினால் இருக்கலாம். என் சகோதரனுக்கு எதிராக நான் வந்து ஒரு துரோகம் செய்யாமல் இருந்தால் கூட, பொறாமையோடு சிந்தித்தால் கூட அது பாவம் என்று நினைத்து பா பாவ பரிகார பலியை, எரிபலியை ஒப்பு கொடுக்கின்ற யோபை நாம் பார்க்கின்றோம். இதுதான் விழிப்பாயிருந்து ஜெபம் செய்கின்ற ஒரு மகனை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது காணக்கூடியது. இப்படிப்பட்ட விழிப்பாயிருந்து ஜெபம் செய்யக்கூடிய ஒரு மகனுக்கு தான் ஆண்டவர் சூழ்ந்து நின்று வேலி கட்டி அவனுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிறது. அவனுடைய அத்தனை விஷயங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. இதை கண்டுதான் இங்க வந்து சாத்தான் அவன் மீது பொறாமை கொள்கிறான். Praise the Lord, praise the Lord. அப்ப நம்மெல்லாம் எம்மாத்திரம், நம்மெல்லாம் வந்து எம்மாத்திரம். நம்ம பாவம் செஞ்சாலே அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. காயினை போன்று பாவம் செஞ்சு ஆண்டவரிடம் வந்து ஆண்டவரை வந்து கேட்கிறார், மகனே உன் சகோதரன் எங்கே? உடனே வந்து ஆண்டவர்கிட்ட கூட ம கோவப்படுறது. நான் என்ன என் சகோதரன் காவலாளியா? கேட்குற கேள்வியை பாருங்க. டேய், உன்னை படைத்தவன் அவர், நீ என்னவா இருக்கிறையோ அது அவரால் தான், அவர் போட்ட பிச்சை தான். அது கூட புரியாம நீ எப்படி வந்து பாவ அவ அவனுடைய உன்னுடைய பாவத்தை பற்றியான ஒரு சிந்தனை கூட இல்லாமல் இப்படி செய்கிறாயே. அதற்கு வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கல்ல? அதற்கு வந்து ஆண்டவர் சொல்கிறார், அதாவது தொடக்க நூலில் நான்காவது அதிகாரத்தில் நாம் வந்து பார்க்கின்றோம், பத்தாவது வசனத்தில், அதற்கு ஆண்டவர், நீ என்னை என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரன் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரன் இரத்தத்தை தன் வாயினால் குடித்த மண்ணை முன்னிட்டு மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்படுகிறாய், சபிக்கப்படுகின்றாய் என்று சொல்கிறார்.
Praise the Lord. எவ்வளோ கொடூரமான ஒரு நிலைமை. என் சகோதரன், சகோதரன் சொன்ன என்ன அர்த்தம்? சக உதரம். சக உதரம் சொல்கின்ற பொழுது ஒரு தாயின் அதே உதரத்தை, அதே கருவை வந்து நானும் என் ச என் கூட பிறந்தவனும் இரண்டு பேருமே அதே கருவில் தான், அங்கதான் பிறந்திருக்கிறது, அங்கிருந்தான் உருவாயிருக்கின்றோம். சக உதரம், உதரம் என்று சொன்னால் வயிறு என்று அர்த்தம். கரு, ஒரே வயிறை வந்து ஒரே கருவிலிருந்து பிறந்தவன். அந்த சகோதரனையே நாம் வந்து கொன்றிருக்கின்றோம். அந்த மண், அந்த ரத்தம் வீழ்ந்த அந்த மண்ணு அவனுக்கு எதிராக ரத்தம் வீழ்ந்த அந்த மண்ணு அவனுக்கு எது, அவன் அந்த மண்ணின் காரணத்தினால் முன்னிட்டு அவனை சபிக்கப்பட்டவனாக மாற்றுகின்றான். Praise the Lord. இந்த சமயத்தில் நாம் வந்து எப்படி பரிதாபப்படுறதா? இந்த மகன் மீது, காயேன் என்கின்ற இந்த மகன் மீது நாம் அனுதாபப்படுறதா, அல்லது ஐயோ பாவம் என்று சொல்லி, அல்லது அவனை அவன் மேல கோபப்படுறதா? ஏன்னா அவனை விட பெரிய பாவத்தை நாம் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை அவன் போல பாவத்தை செய்யாமல் இருந்தாலும் பல சந்தர்ப்பங்களில் என்ன ஆகுதுன்னா, பாவத்தை செய்யாம செய்துவிட்டு சின்னஞ்சிறு பாவங்களா இருக்கலாம், ஆனால் நான் செய்யவில்லை என்று சொல்கிறான், நான் செய்யவில்லை என்று சொல்கிறான். இதுதான் இன்றைய சூழ்நிலைக்கு இருக்கின்ற பெரிய பரிதாபத்துக்குரிய ஒரு சூழ்நிலை. நாமெல்லாம் ஒரு குற்றவாளி கூண்டுக்குள்ள மனிதன் முன்னால வந்து நான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் முன்னாலே முன்னாலே நாம் வந்து குற்றவாளியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் மாறிவிட்டோம். எவ்வளவு பரிதாபத்துக்குரிய ஒரு சூழ்நிலை. இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இங்கு ஆண்டவரன் அவனிடம் ஆண்டவரிடம் அவன் சொல்கிறான், பதினான்காவது வசனத்தில் அவன் சொல்கிறான், இன்று நீ என்னை இம்மண்ணிலிருந்து துரத்தி இருக்கின்றீர். நான்கு காரணத்துக்காக அவன் அழுகிறான். நான்கு காரணத்துக்காக அவன் அழுகிறான். ஒன்று, இந்த அதாவது அந்த இரத்தம் வாப்பிளர்ந்து விழுங்கிய அந்த மண்ணு, அந்த மண்ணிலிருந்து அவனை வந்து துரத்தி இருக்கின்றது. இரண்டாவதாக, உமது முன்னிலையிலிருந்து நான் மறைக்கப்பட்டிருக்கிறேன். கடவுள் முன்னிலையிலிருந்து மறைக்கப்பட்டவனாக மாறியுள்ளேன். மூன்றாவதாக, நாடோடியாக மாறுகின்றான். நான்காவதாக, என்ன பார்க்கின்றவர்களெல்லாம் கொல்வதற்கென்றே அவனை துரத்தி கொண்டு செல்கிறது. இது அவன் முன்கூட்டியே காண்கின்றான். இந்த பயம் அவனை ஆட்கொள்கிறது. சென்ற கொஞ்சம் நாடுகளுக்கு முன்னே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் நான் இந்த குடி நோயாளிகளுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த சிகிச்சை கொடுக்கின்ற நேரத்தில் ஒரு மகன் அங்கே கடந்து வந்தான். அங்கே சிகிச்சைக்காக தான் வந்தான். இடையில வந்து அவனுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்குற அந்த நேரத்தில் என்ன நடந்தது அப்படி என்றால், அவன் வந்து கவுன்சிலிங்கில் வந்து சொன்னான், ஃபாதர், நான் ஒரு கொலை செய்த கொலை குற்றவாளி. நான் அவனுக்கு அவன் மூஞ்சி மேலும் கீழையும் பார்த்தேன்.
பார்த்த ஒரு அப்பாவி பையனை மாதிரி போல இருக்கிறது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை செஞ்சிருப்பான். அவன் வந்து அழுதுகிட்டு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? ஃபாதர், என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வந்து இப்போ ஒளிஞ்சுக்கிட்டு ஒளிச்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன், மறைமுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே இந்த குடிநோய், நான் எனக்கு குடிநோய் இருக்கிறது தான், ஆனால் குடிநோய் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் இங்கே உண்மையாக வரல. இங்கே யாருமே உள்ளே வர மாட்டாங்க, என்னை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் இப்போது வந்து இங்கே வந்து மறைவிடத்தில் வந்து இருக்க தான் இங்கே கொஞ்ச நாள் வந்தேன். ஒரு வருடமாவது என்னை இங்கே இருக்க வைப்பீங்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இங்கே இல்லை. மறுபடியும் எனக்கு பயமாயிருச்சு. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா போலீஸ் வந்து எங்ககிட்ட தானே கேட்பாங்க. இவன் வந்து சொல்லாமல் இருந்தாலும் எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, எங்கிட்ட சொல்லி இருக்கிறான். போலீஸ் வந்து கேட்கும்போது சொல்லி சொல்லவில்லை என்று பொய் சொல்லவும் முடியாது. எனவே அவன் வந்து சொல்லும் பொழுது இந்த நான்கு விஷயங்கள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது அவன் சொந்த ஊர், எந்த ஊரு நான் சொல்ல விரும்பலை, அந்த ஊர்ல இருந்து அவன் வந்து தப்பித்து பிழைக்க ஓடி வந்தான். ஒரு மறைவிடமாக ஒளிந்து மறைந்து வாழ்வதற்காக வந்தான். அங்கு வந்து என்னுடைய அந்த ஸ்தாபனத்தை சுற்றி சுற்றி அவன் வந்து ஒரு வருட காலம் அங்கே தங்கியிருந்தான். மறுபடியும் மாட்டிருமோ என்கிற பயத்தினால இந்த இடத்துல வந்து வருகிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் சொல்கிறான், ஒரு நாடோடியை போல பல இடங்களை நான் வந்து சுற்றி தெரி திரிந்தேன். இங்கே காயனுக்கு இருந்த அது அதே இதுதான். சொந்த மண்ணிலிருந்து அவன் விலகினான். அடுத்ததாக நாடோடியே போல அவன் வந்து நிறைய ஊர்களுக்கு வந்து அவன் சுற்றி சுற்றி வந்தான். கடைசியில் வந்து இப்போ என் நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறான். கிட்டத்தட்ட மூணு வருடங்களாக இந்த இந்த நாடோடி போல சுற்றிட்டு இருக்கிறது அவனுடைய வேலையை. மூன்றாவதாக அவன் சொல்கிறான், என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் வந்து ஒரு குடி நோய்க்கு அடிமையாயிட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா பயம். நான் கேட்டேன், கோயிலுக்கெல்லாம் போக மாட்டியாப்பா, நீ வந்து சாமி கும்பிட்ற பழக்கமெல்லாம் கிடையாது அப்படின்னு கேட்டேன். இல்லை சாமி, அதெல்லாம் வந்து எனக்கு கோயிலுக்கு போ கோயில்னாலே பயம். சரி, கோயிலுக்கு போகாட்டி பரவாயில்ல, தனிமையில் உட்காரும்போது அதாவது நீ வந்து ஜெபிப்பியான்னு கேட்டேன். இல்லை, கடவுளை வந்து என்னை மன்னிக்க மாட்டார். நான் வந்து ஒரு திடீர்னு ஒரு ஒரு கோபத்தில் வந்து செஞ்ச ஒரு பாவம், ஆனால் கடவுள் மன்னிக்க மாட்டார் என்கின்ற ஒரு எண்ணத்தில் என் நான் வந்து கடவுள்கிட்டே வந்து நான் பேசுகிறதும் இல்லை, ஜெபிக்கிறதும் இல்லை, சாமி கும்பிட்றதும் இல்லை, கோயிலுக்கு போகிறதும் இல்லை, எந்த ஒரு ஒரு வழியும் எனக்கு இல்லை. இப்போ எதற்காக நீ பயப்படுற? நான் யாரை கொலை செஞ்சேனோ அது என்னுடைய சொந்தக்காரங்க தான். என்னுடைய சொந்தக்காரங்களை என்னை கொன்றுவாங்களோ என்னுடைய பயம். அப்போதுதான் இந்த வார்த்தை என் மனசுக்குள்ளே வந்தது. இங்கே சொ சொல்லி இருக்கிற காயன் சொல்லியிருக்கிற நான்கு விஷயங்களும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நான் நேரடியாக நேரடியாக கண்டேன். அதாவது அவன் வந்து சொந்த மண்ணிலிருந்து வேற இடத்துக்கு வந்து அவன் ஒளிந்து மறைந்துள்ளான். கடவுள் முன்னிலையிலிருந்து அவன் மறைந்து கடவுள் எனக்கு வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டார் என்கின்ற ஒரு எண்ணத்தில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மூன்றாவதாக பாருங்க, அவன் தன்னுடைய வாழ்க்கையில நாடோடியாக சுத்தி கொண்டிருக்கின்றான். நான்காவதாக கொல்ல த பார்ப்ப பார்ப்பவர்கள் எல்லாம் என்னை கொல்லுவார்கள் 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 என்ற பயம். அந்த தருணத்தில் நான் சொன்னேன், நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான்ப்பா, நீ வந்து நேரடியாக போலீஸுக்கிட்ட போய் சொல்லு, அந்த நான் தான் கொண்டிருக்கிறேன், என்னை வந்து எந்த தண்டனைக்காக இருந்தாலும் தண்டனை கொடுக்குறதா என்னை தண்டனை கொடுத்துருங்க என்று சொல்லி நீ வந்து அங்கே போய் மாட்டிக்க. மாட்டுறதில்லை, நீ அங்கே போயிட்டு நீ வந்து உன்னை நீ சரண்டர் ஆகிக்கும். அந்த சரண்டர் ஆகும்போது என்ன ஆகும்? ஒரு மன அமைதி உனக்கு கிடைக்கும். மன சரண்டர் என்று சொல்கின்ற பொழுது குற்றம் நான் தான் செய்தேன் என்று நீ உனக்குள்ளே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் பிறரிடம் சொல்வதற்கும் கடவுளிடம் ஒத்துக்கொள்வதற்கும் நீ தயாராக இல்லை. ஒருவேளை நீ தயாராக இருந்தால் கூட நீ அதற்கு வந்து அதனால தான் கொன்னேன், இதனால தான் கொன்னேன், அவன் அப்படி செய்தான் இப்படி செய்தான் என்று ஒரு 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 சாக்கு போக்கு சொல்லிட்டு கொண்டு தான் இருக்கிறாய். கடவுள் வந்து மன்னிக்கக்கூடிய ஒரு கடவுள். கடவுள் தன்னுடைய பிள்ளைகளை தண்டிக்கக்கூடிய ஒரு கடவுள் அல்ல. உன்னுடைய தாய் தந்தையர்கள், உன் பெற்றோர்கள் உன்னை வந்து தண்டித்தார் கூட கடவுள் வந்து உன்னை தண்டிக்க மாட்டான். இதை நீ முழுமையாக அறிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த குடிநோயிலிருந்து உன்னால் விடுதலையாக முடியும். மன அமைதி கிடைக்கும். உனக்குன்னு ஒரு சொந்தம் பந்தம், நாளைக்கு ஒரு எதிர்காலம் உனக்கு கிடைக்கும். இல்லாவிட்டால் பயந்து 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 கடைசியில் தற்கொலையில தான் உன்னுடைய வாழ்க்கை போய் முடிய போகுது. நான் சாபமாக அவங்ககிட்ட சொல்லலை, உண்மையை சொன்னேன், நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னேன். அதன் பிறகு வந்து அவ்வாறு செய்கிறேன் என்று சொல்லி போனான். ஆனால் பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அன்பு இயேசுவில் பிரியமானவர்களை, இன்று நான் என் என்ன சொல்ல வருவது வருகிறது என்றால், ஒவ்வொரு மனிதனும் குற்றவாளியாக இருக்கின்ற மனிதர்களுக்கு எப்பொழுது தன்னுடைய குற்றத்தை, தான் செய்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறானோ அப்போதெல்லாம் அந்த பயம் இருந்த அந்த மன அமைதி இழந்தவனாக ஒரு நாடோடியாக வாழக்கூடிய, பிறர் என்னை தண்டிப்பார்களோ, பிறர் என்னை வந்து கொள்வார்களோ என்று என்கின்ற பயம், கடவுளை பார்த்தால் கூட பயம், கடவுள் மேலே ஒரு பற்று இல்லாமல் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, தான் இருந்த இடமும் தன்னுடைய உற்றமும் சுற்றமும் பெற்றோர்களும் தன் குடும்பமும் அனைத்திலிருந்தும் நான் வெறுக்கப்பட்டவனாக மாறிவிட்டோம் என்கின்ற எண்ணம். இதுதான் யூதாசுக்கு நடந்தது. இதுதான் யூதாசு கடைசியில போய் மரத்தில் தொங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அதாவது இப்படி குற்றவாளியாக தன்னை தாமையே சபித்து கொண்டிருந்த அந்த காயினை பார்த்து ஆண்டவன் தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் பதின பதினைந்தாவது வசனத்தில் அவரிடம் சொல்கிறான், உன்னை கொல்லாமல் இருக்க நான் உனக்கு ஒரு அடையாளத்தை போடுகிறேன் என்று, ஒரு அடையாளத்தை இடுகிறேன் என்று சொன்னார். அதாவது அன்று எகிப்து நாட்டிலிருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் மக்களுக்கு அவருடைய வீட்டின் கதவுகளின் மேல்கட்டியில் அந்த ஆட்டின் இரத்தத்தை அடையாளத்தை போட்டது போன்று இன்று காயனுக்கு ஆண்டவர் ஒரு அடையாளத்தை, நீ எனக்கு பிரியமானவன், எனவே உன்னை யாரும் கொல்லக்கூடாது, நீ என்னுடைய சொந்தம், உன்னை நான் அடையாளப்படுத்தி இருக்கிறேன், உன்னை நான் திருநிலைப்படுத்தி இருக்கின்றேன். Praise the Lord, praise the Lord. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கும் பொழுது ஏன் நாம் வந்து ஒரு குற்றவாளி கூண்டுக்குள்ள எப்போது நிற்க வேண்டும்? நாம் குற்றமே செய்திருந்தாலும் ஆண்டவரே மன்னித்து விடும், உனக்கெதிராகவும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தைக்கு எதிராகவும் நான் பாவம் செய்து விட்டேன் என்று அந்த ஊதாரி மைந்தனை போன்று சொல்வதற்கான துணிச்சல் நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வில் நிறைவு மாற்றங்கள் உருவாக முடியும். Praise the Lord, praise the Lord. ஜெபிப்போம் நாம் அனைவரும் சேர்ந்து. ஒரு நிமிடம் கண்களை மூடி கண்களை கைகளை குவித்து நாம் வந்து ஜெபிப்போமா? அன்பு இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. காயினுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தோம். அவருடைய வாழ்க்கையின் வாயிலாக எங்களுடைய வாழ்வில் நாங்கள் கண்டு கொண்ட பல விஷயங்கள் இருக்கின்றது. அன்பு ஆண்டவரே, நாங்கள் சோதனைக்கு உட்படுகின்ற அந்த தருணத்தில், அந்த தருவாயில் நீர் எங்களுக்கு எச்சரிக்கை விடுகின்றீர். எங்களுடைய நாங்கள் கோபப்படுகின்ற பொழுது, நாங்கள் எங்கள் முகம் வாடுகின்ற பொழுது, நாங்கள் பாவத்தின் தருவாயில் இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையின் வாயிலில் அந்த பாவம் படுத்து கொண்டு வேட்கை கொண்டு இருக்கிறது என்பதை நாங்கள் எங்களுக்கு நீர் எச்சரிக்கை விடுக்கிறீரே. அன்பு ஆண்டவரே, நன்றி அப்பா. அதே போன்று நாங்கள் குற்றம் செய்த பொழுது அந்த குற்றத்திலிருந்து அந்த சோதனைக்கு உட்படாமல் இருப்பதற்கு முதலில் நாங்கள் செய்ய வேண்டியது விழிப்போடு இருந்து நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதுதான். குற்றம் செய்கின்ற பொழுது, எங்களுடைய பலவீனத்தால் நாங்கள் குற்றத்திற்கு ஆளாகின்ற பொழுது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் நீர் எங்களுக்கு காயன் வழியாக சொல்கின்றீர். நன்றி அப்பா, கோடான கோடி நன்றி அப்பா. நீர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் இந்த வார்த்தையின் வழியாக, இந்த இறை வார்த்தையின் வழியாக நீ என் வாழ்விற்கு தந்த அந்த புது வெளிச்சத்திற்காக நன்றி அப்பா. நாங்கள் அனைவரும் சேர்ந்து உம்மை நாங்கள் ஆராய்ச்சி ஸ்துதிக்கின்றோம். இயேசுவே, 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 இயேசுவே. அனைவரும் சேர்ந்து கைகளை உயர்த்தி தலைக்கு மே நேராக முகல் மேலாக நம்முடைய கைகளை உயர்த்தி நாம் ஸ்துதிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த காயின் வழியாக எங்களுக்கு உணர்த்திய அனைத்து ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களுடைய யோபுக்கு கொடுத்தது போல எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையையும் எங்கள் குடும்பத்தையும் நீ சூழ்ந்து நின்று பாதுகாத்திட வேண்டும் என்று மன்றாடுகிறோம். அதற்கு தேவையான நாங்கள் எப்பொழுதும் விழிப்பாய் இருந்து ஜெபிப்பதற்கும், நாங்கள் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு, எங்களிடம் வேட்கை கொண்டிருக்கின்ற அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு உம்முடைய ஆசீர்வாதம் நிறைந்த அந்த சூழ்ந்து நிற்கின்ற அந்த பாதுகாப்பு வேலி கட்டி எங்களுக்கு எப்பொழுதும் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். Hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah, amen.